எலை ஆக்கங்கட்ட கோவா எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுதான். நண்பர்கள், இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம elagayu family இளவரசன் அண்ணனுக்கு தான் இந்த பதிவு. வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்புறம் இளவரசனே, அதாவது நீங்க வந்து இப்போ குடியை விட்டுட்டீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க, மாலை போட்டுருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜோசியக்காரன் பண்ணி சொல்லியிருக்கீங்க, இனிமேல் என் வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான், நான் வாழ்க்கையில இனிமேல் ஏமாறவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஏமாற பார்த்துட்டீங்களே, ஒரு செகண்ட்ல குடியை கெடுக்க பார்த்துட்டீங்களே இளவரசனே. அது என்ன தெரியுமா மக்களே, இளவரசனை அதாவது இடம் வாங்க போறாராம், இடம் வாங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இடத்த பாத்தீங்கன்னா ஐம்பது சென்ட் இடம் வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்காம். ஐம்பது சென்ட் இடம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு யாரு தருவா இந்த உலகத்துல? அப்ப ஐம்பது சென்ட் இடம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தரோம்னா அது எவ்வளவு பெரிய போர்ஜரி இடமான இருக்கும், முள்ள மாதிரி இடமா இருக்கும். இதை தெரியாம போய் தேவையில்லாம போய் மாட்டி சிக்கி சின்ன பண்ணமாய் சீரழிஞ்சு இப்ப திருப்பி காயத்ரி தங்கச்சிக்கு உங்களுக்கு பிரச்சனை வரணும். இதுதானே உங்களுக்கு ஆசை? ஏன்னா அதாவது ஐம்பது சென்ட் இடம் அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்காங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் தான் வருது ஒரு சென்ட். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தரானா அந்த இடத்துல எவ்வளவு வில்லங்கம் இருக்கும், ஈசி போட்டு பார்க்கணும், பட்டா யார் பேர்ல இருக்குன்னு பார்க்கணும், எல்லாமே பார்த்து தானே வாங்கணும். ஏற்கனவே இந்த உலகத்துல எல்லாமே களி காலமாயிட்டு. ஏன்னா எவன்கிட்டயும் வந்து மனசாட்சிங்கிறது ஒண்ணு கிடையாது, மனசாட்சி கிடையாது. எல்லாருமே வந்து எவன் நாசமா போட்டு நம்ம தான் மட்டும் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஒரு உலகம். சரியா? அடுத்த வீட்டுல தீ பிடிச்சா பக்கத்து வீட்டுல கொண்டாட்டமா இருக்குமா, அந்த மாதிரி ஒரு காலம். இந்த காலத்துல போய் எவனையோ நம்பி தேவையில்லாம வந்து அஞ்சு லட்சத்தை தெருல விட்டு ரொம்ப போக பாத்தீங்களே. எதுவுமே யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க இளவரசனே. நீங்க எதுவுமே யோசிச்சு பண்ணக்கூடிய ஆள். இப்படி வந்து துட்டு பூரா விட்டுக்கிட்டீங்களே, எதுக்கு? ஒண்ணுக்கு குடியில விட்டுருதியா, இல்லைன்னா இடத்துல விடன்னு பாக்கிய. நல்ல வேலை மொ முதல்ல பார்த்து விசாரிச்சு எல்லாம் செஞ்சு, இல்லை இல்லைன்னா மாட்டி சின்ன பண்ணாம இருப்பிய தேவையில்லாம. ரைட்டா? இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க இளவரசனே. ஏதோ உங்க நல்லது தம்பி சொல்றேன், ஒரு நண்பனா சொல்றேன், பிடிச்சா ஏத்துக்கோங்க, இல்லை விடுங்க. அதே மாதிரி நண்பர்களே, இப்போ நான் சொன்ன பதிவு யாரெல்லாம் பிடிச்சிருக்கோ கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சரியா, மறக்காம நம்ம channel nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இப்பெல்லாம் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.